வணக்கம். ஒரே போட்டியில் பல சாதனைகளை இந்தியா பண்ணிட்டாங்க. இப்போது நடந்த இந்தியா பாகிஸ்தான் இந்த ஒரு போட்டியில் இந்தியா அபார வெற்றி அடைஞ்சு இந்த ஒரு போட்டியில் இந்தியா பல சாதனைகளை உடைச்சாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் சூர்யா மற்றும் ரிங்கு சிங் ரெண்டு பேர் சேர்ந்து, அதாவது கூட நான் வரேன் அப்படின்ட்டு இஷான் கிஷனும் சேர்ந்து தரமான சம்பவத்தை பண்ணிக்காங்க. அப்படி என்ன சம்பவத்தை பண்ணாங்க அப்படிங்கிறத இந்த தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறதுனா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷன் எப்போ சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க. நீங்கள் கொடுக்க ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன். லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்தியா பாகிஸ்தான் இந்த ஒரு போட்டியில் இந்தியா ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிட்டாங்க. அதாவது இந்தியாவோட மூன்றாவது லீக் சுற்றுங்க பாகிஸ்தான் விசஸ் இந்தியா. இந்த ஒரு போட்டியில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா செம்ம ஷாக்குங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, இந்தியா ரெண்டு போட்டியிலுமே அபார வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் போன போட்டியில் இந்தியா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றியை வந்து அடைஞ்சிருப்பாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி இந்தியா பாகிஸ்தான் இந்த ஒரு போட்டியில் இன்னுமே தரமான வெற்றியை வந்து பதிவு பண்ணாங்க. கண்டிப்பாக இந்தியா தாண்டா கோப்பையை தட்டி தூக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு போட்டியிலே நமக்கு தெரிஞ்சிச்சுங்க. முதல்ல டாஸை வெற்றி பெற்ற இந்திய அணி நாங்கள் வந்து முதல்ல பேட்டிங் பண்ணுறப்பா அப்படி சொன்னாங்க. என்னப்பா இந்தியா பேட்டிங் பண்ணுறாங்களே, ஒரு ப்ரெஷரான கேமு, ஏன் இந்தியா பேட்டிங் பண்ணணும், பவுலிங் பண்ணி இந்தியா பின்னாடி சேசிங் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு நாம் எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, முதல்ல நாங்கள் பவுலிங் போட்டுக்கிறோம் அப்படின்ட்டு கேப்டன் சூர்யா பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார். அதுக்கு ஏற்ற மாதிரியே இன்றைக்கி ஓப்பனிங் கிளம்பிறங்கிய நம்மளோட அபிஷேக் சர்மா மற்றும் நம்மளோட இஷான் கிஷன் ரெண்டு பேரும் செம்மையாக பேட்டிங் வந்து வெளிப்படுத்துகிறாங்க. போன போட்டியில் அபிஷேக் சர்மா இடம் பிடிக்கல, இன்ஜுரி அதாவது உடல்நிலை குறைவால் இடம் பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு போட்டியில் இடம் பிடிச்சிருக்காருங்க. சஞ்சு சாம்சனை வெளியே உட்கார வச்சு நம்ம அபிஷேக் சர்மா உள்ளே வந்திருக்காரு. அதாவது வந்த இந்த ஒரு மேட்ச்சில் என்ன பண்ணுமோ கிளியராக பண்ணியிருக்காரு. அதாவது முதல் பால்ல இருந்து அதிரடியாக விளாண்டுருக்காருங்க. முதல்ல களமிறங்கிய நம்மளோட இஷான் கிஷன் தான் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டில் இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா டீசெண்டாக ஃபஸ்ட்டு பாலை சிங்கிளை வச்சுட்டு வந்துட்டார். அதன் பிறகு ஸ்ட்ரைட்டுக்கு வந்த நம்ம அபிஷேக் சர்மா ஃபஸ்ட்டு பாலை தூக்கி அடிக்கிறாருங்க. கரெக்டாக ஃபீல்டர் கையில் போது கேட்சை வந்து விட்டாங்க. அங்கே தான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு வந்து நடந்துச்சு. அந்த கேட்சை விட்டாங்க. கரெக்டாக போன போட்டியில் ஃபஸ்ட்டு போட்டியில் எப்படி அவுட் ஆனாரோ அதே மாதிரியே அந்த இடத்துல ஃபீல்டர் நிற்க வச்சு ஒரு கேட்ச் ஆப்ஷனை கொடுத்தாரு. அந்த கேட்சை மிஸ் பண்ண நம்மளோட பாகிஸ்தான் அதன் பிறகு அடுத்த பாலை சிக்ஸ் அடித்து அந்த ஓவரில் நாலு பால் சிக்ஸ் அடித்து முதல் ஓவரில் நாலு சிக்ஸு, மொத்தமாக ஒரே ஓவரில் இருபத்தஞ்சி ரன் பார்த்தீங்கன்னா இந்தியா முதல் ஓவர்லேயே பதிவு பண்ணுறாங்க. அதன் பிறகு இந்தியா அதிரடி மேலே அதிரடிங்க. குறிப்பாக அதன் பிறகு அதிரடியாக விளையாண்ட நம்மளோட அபிஷேக் சர்மா ஆட்டம் இழக்க கூட வந்து சூர்யா ஒன் டவுனில் வந்துட்டார். இன்றைக்கி சூர்யா அடித்து அடி இந்தியாவில் யார் வந்தாலும் சரி முதல் பால்லேருந்து அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதில் ஒருத்தர் சூர்யாவும் முதல் பால்லேயே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கூடவே நம்மளோட இஷான் கிஷனும் ஆரம்பிச்சிட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தரமான பார்ட்னர்ஷிப் போட்டு பதினாறு ஓவர் வரையும் நல்ல ஒரு பேட்டிங்கை வெளிப்படுத்துறாங்க. இந்தியா அணிக்கு பதினாறு ஓவரில் வெறும் இரநூத்தி அறுபது ரன் தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்துச்சு. அப்படி என்னன்னா, நம்மள இஷான் கிஷன் ஆட்டம் இழக்கிறாரு. அதன் பிறகு களமிறங்கிய ரிங்கு வந்து உள்ளே வந்துட்டாருங்க. ரிங்கு ஆட்டத்தை ஆரம்பித்தாரு பாருங்கள். பதினாறு ஓவரில் இந்தியா இரநூத்தி அறுபது இருந்தாங்க. இந்தியா இருபது ஓவர் முடிவில் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரன் வந்து இந்தியா எட்டியிருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய அதிரடியை வந்து நம்மளோட ரிங்கு ஆடியிருந்தார். இதுதான் இந்தியா படைத்த முதல் மிகப்பெரிய வேர்ல்டு ரெக்கார்ட்னு சொல்லலாம். ஏன்னா முதல் பயிற்சி போட்டியிலேயே பாகிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய ரன்களை வித்தியாசத்தில் இந்தியா பேட்டிங்லேயும் சரி இந்தியா பவுலிங் போட்டு அதை அசால்ட்டாக டிஃபெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட நூறு ரன்லேயே ஆல் அவுட் பண்ணிட்டாங்க பாகிஸ்தானை. இப்போ நடந்த வார்ம் போட்டியிலே இந்தியா இந்த அடி அடிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக மெயின் பிக்சரில் கண்டிப்பாக மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உலகக்கோப்பையில் இந்தியா முதல் முறையாக முக்கியமான அபிஷியலான மேட்ச்சில் முந்நூறு ரன் அடிப்பாங்க அப்படின்ட்டு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுவே அந்த பாகிஸ்தான் அணிக்கு எதிராக அடித்தா நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த பயிற்சி போட்டியில் இந்தியா அபார வெற்றியும் கூட இந்தியா பல ரெக்கார்டை வந்து பதிவு பண்ணிட்டாங்க.